Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு எடுத்துட்டு மாவு வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது சேமியாலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி லேசாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு வெயில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கரெக்டாக வெயில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த டைம் வந்து வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் அரை மணி நேரம் வச்சா கூட போதும். உங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு அரை மணி நேரம் வச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ரெடி பண்ணி, அதாவது வெயிலில் காய வச்சு எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்து இந்த மாதிரி ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வந்து லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, ஒரு கிட்டத்தட்ட 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ரொம்ப வேகணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது, ஒரு பாதி அளவுக்கு வேக வச்சு எடுத்துட்டா போதும். இப்போ பாருங்கள், இந்த தண்ணி ஃபுல்லாக நம்ம வடிச்சிடலாம். இப்போ தண்ணியில் பாதி அளவுக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மீதி பாதி வந்து நம்ம பால் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிச்சிட்டு ஒரு பேனில் சேர்த்து ஒரு 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து பாலில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கெட்டியாகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பால்லையே இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படிங்கிறவங்க 2 ஏலக்காய் தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெக்ஸ்ட் ஒரு பாத்திரம் வச்சு நம்ம ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு மண்டை வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அது வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். அந்த பாகு பதம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி தண்ணி பதத்தில் வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஆல்ரெடி நம்ம பால்லேயே வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ரெடி பண்ணி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, சர்க்கரை பாகு ஃபுல்லாக வடித்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பாதாம் முந்திரி இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரிங்க, லைட்டாக நெய்யில் வறுத்து உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக விட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி பதத்துலேயே வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான நம்ம பாயாசம் ரெடி பண்ணிட்டோம் இல்லைங்களா. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து கோதுமை மாவு அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.